எப்ப ஒரு யுத்தம் பிரகடனப்படுத்தப்பட்டதுன்னா ஒருவன் எதிர்த்து நின்னாதான் அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஜெயம் கொள்ளுகிறவர் தோற்கிறவர் என்று சொல்லுகிறதான காரியம் வரும். அப்ப இயேசு ஜெயம் கொள்ளுகிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது அல்லவா? அதனுடைய அர்த்தம் என்ன? யாருக்கு விரோதமாக இந்த பிசாசானவன் வார் டிக்ளேர் பண்ணான்? யாருக்கு விரோதமாக யுத்தம் பிரகடனப்படுத்தினான்? யாருக்கு சத்துருவா இருக்கிறாங்க? ஆராய்ந்து பார்க்கணும்னா, is it against God or men? யோசித்து பார்த்தீங்கன்னா தேவனுக்கு விரோதமாய் அல்ல, நமக்கு விரோதமாய். தேவனை எதிர்க்கிறதற்கு அவன் ஒன்றுமில்லை. அதை புரிந்து கொள்ளணும். Was it against God or men or human being or human race அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது நிச்சயமாக மனிதர்களுக்கு விரோதமாக என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். It was against us. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, அவன் நம்முடைய சத்துரு, எதிரி என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று பேதுரு ஐந்து எட்டிலே வாசிக்கிறோம், தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். எவனை ஏமாத்தலாமோ என்று அவன் சுற்றி திரிகிறான். எவனை அவிசுவாசியாக்க முடியும்னு சுற்றி திரிகிறான். எவன் இடத்துல கள்ள உபதேசங்களை கொண்டு வந்து போட முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுற்றி திரிகிறான். எவனை நரகத்துக்கு கொண்டு போக முடியும், எவன் தேவனாலே அழிக்கப்படணும், அப்படிப்பட்ட காரியத்தை அவர்கள் செய்து தேவனுடைய கரத்திலே விழுந்து அழிக்கப்படணும், தேவனுக்கு விரோதமாய் இவர்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி அவன் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவைகளை விதைக்கிற, ஊமையாக ஆண்டவர் பேசின ஒரு வார்த்தை, அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு அப்படின்னு சொல்றார். அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள் என்று சொல்லப்பட்டு. அப்ப இந்த சத்துரு என்கிற இந்த பிசாசு, he declared war against us. மனிதர்கள், தேவ பிள்ளைகள், தேவனாலே சிருஷ்டிக்கப்பட்ட மனு குலத்துக்கு விரோதமாக அவர்களுடைய சத்துருவாய் அவன் காணப்படுகிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தேவன் தேவனாக ஜெயம் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அவர் மனிதனுடைய பட்சத்தில் இருந்து மனிதனாக நின்று இந்த பிசாசை அவர் ஜெயம் கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான காரியம். அதனால்தான் இயேசு ஜெயம் கொள்ளுகிறவர் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா வேதம் சொல்கிறது. கொலோசியர் ரெண்டு பதினைந்து, துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? மனிதனாக வெளிப்பட்டால்தான் சிலுவையின் மேல அவர் இந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். ஆனால் இது வேற யாரோ செய்தாரு, தேவனுடைய குமாரன் வேற யாரோ நினைச்சீங்கன்னா நீங்க ரட்சிக்கப்படவே முடியாது என்று திரும்பவும் சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டு சொல்லுகிறது, தேவன் தம் சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபை.
என்று சொல்லுகிறது. நீங்கள் தேவனுடைய ரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபை. தேவனுக்கு ஏது ரத்தம்? ஆவியாய் இருக்கிற சாவாமையுள்ளதான அந்த தேவனுக்கு ரத்தம் ஏது? அந்த தேவனுக்கு ரூபம் ஏது? அந்த தேவனுக்கு ஒரு ஷேப் ஏது? வேதம் சொல்லுகிறது, அவர் மனிதனாக வெளிப்பட்டார் என்று சொல்லி, அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி, அதரிசனமானவர் நமக்காய் தரிசனமானார் என்று சொல்லி, அவர் தேவனுடைய தற்சொரூபம் என்று சொல்லுகிறது. எபிரேயர் ஒன்று மூன்று சொல்லி எக்ஸ்பிரஸ் இமேஜ் ஆஃப் God என்று சொல்லுகிறது. தெய்வத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் அவருக்குள் வாசமாய் இருக்கிறது, சரீர பிரகாரமாய் வாசமாய் இருக்கிறது என்று கொலோசியர் ரெண்டு ஒன்பது சொல்லுகிறது. அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த தேவனே மனிதனாக வெளிப்பட்டார், அதாவது தேவனுடைய குமாரன் என்று சொல்லப்படுகிறது. அப்ப தேவன் தம் சுய ரத்தத்தில்னா தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டு தன்னுடைய மாம்சத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தார். அதான் தேவனுடைய சுய ரத்தம், சொந்த ரத்தம். சொந்த குமாரன் என்று சொன்னால் புரிந்து கொள்ளுங்க, சொந்த சரீரம் என்று சொல்லி அர்த்தம், வேற ஒருவருடைய சரீரம் இல்ல. தேவனுடைய சொந்த குமாரன் இயேசு என்ன தெரியுமா அர்த்தம்? தேவனுடைய சொந்த சரீரம்னு அர்த்தம். சரீரத்துல இறங்கி தேவன் நின்றார், நம்முடைய கர்த்தர் நின்றார் என்று சொல்லி அர்த்தம். சரி, ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினான்கு சொல்கிறது, Christ வுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். Christ வுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி, அப்ப இயேசு ஜெயம் கொண்டார் அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நம்மளை ஜெயம் கொள்ள வைக்கிறவர், நமக்காக மனுக்குலத்தின் சார்பிலே நின்று ஜெயம் கொண்டவர், மரணத்தை ஜெயம் கொண்டவர், பிசாசை ஜெயம் கொண்டவர், பாவத்தை ஜெயம் கொண்டவர், நம்மளை குற்றமற்றவர்களாக தேவனுக்கு முன்பாக, அதாவது தமக்கு முன்பாக நிறுத்தும்படியாய் இந்த காரியத்தை செய்து முடித்தவர் என்று சொல்லி அர்த்தம். நம்மளை வெற்றி சிறக்க பண்ண வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தேவன் நமக்காக இறங்கி வர வேண்டும். வந்தார். விசுவாசித்தால் தான் ரட்சிக்கப்பட முடியும். கள்ள உபதேசங்களுக்கு தப்புங்க.